சங்கிங்கிறது வந்து கெட்ட வார்த்தை அப்படின்னு சொல்லி ஐஸ்வர்யா எங்கேயும் சொல்லலை.
ஆஹா.
அப்பா வந்து ஆன்மீகவாதி, எல்லா மதங்களையும் விரும்புகிறவங்க. அவரை ஏன் இப்படி சொல்கிறாங்க அப்படிங்கிறது அவங்களுடைய பார்வை.
என்னடி இது?
சூப்பர் ஸ்டார் rajnikanth சங்கியா சங்கி இல்லையா அப்படிங்கிறதாங்க இப்ப சோசியல் மீடியா ட்ரெண்டிங்காவே இருக்குது. அதாவது பாருங்க, rajnikanth இப்ப lal salam அப்படின்னு ஐஸ்வர்யா ரஜினிகாந்தோட இயக்கத்துல ஒரு சிறப்பு தொடர் நடிச்சிட்டு இருக்காருங்க. அந்த படத்துல பாத்தீங்கன்னா மொய்தீன் பாய் அப்படிங்கிற கதாபாத்திரத்துல rajni நடிச்சிருக்காரு. அந்த படம் பாத்தீங்கன்னா ஒரு மத நல்லிணக்கத்தை பேசக்கூடிய படமா இருக்கும் போல இருக்கு. அந்த படத்துடைய இந்த டீசர்ல கூடவும் rajni பல்வேறு மத நல்லிணக்க கருத்துக்களை பேசுறாருங்க. அதாவது பாருங்க, விளையாட்டுல மதத்தை கலந்துருக்கிறாங்க, பசங்க மனசுல விதத்தை விதைச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற அளவுக்கு வேற லெவல்ல மத நல்லிணக்க கருத்தெல்லாம் பேசுறாரு rajnikanth. ஆனா பாத்தீங்கன்னா படத்துல மத நல்லிணக்கத்தை பேசுறாரு. ஆனா நேர்ல இப்ப என்ன பண்றாரு, ராமர் கோயில் திறப்பு விழாவுக்கு போறாரு, 500 வருஷ கால போராட்டம் நிறைவுக்கு வந்துச்சுங்கிறாரு, நம்ம ஊப்பி போறாரு, யோகத்தின காலில் விழுந்து கும்பிடுறாரு. இடையாது படத்துல மத நல்லிணக்கம் எதுக்கு, வியாபாரத்தை கல்லா கட்டுறதுக்காக. நேர்ல ஒரு சங்கியாவே modi கூப்பிட்டா ராமருக்குள் போறாரு, யோகி கூப்பிட்டா ஓபி போறாரு. என்னையா அது நிஜ சங்கியாவே இருக்காரையா, ஏதோ rajni உண்மையான முகம் அப்படின்னு சோசியல் மீடியால பல தடவை உலா வந்துட்டு இருந்துச்சு. அதை பார்த்த உடனே அங்க மகளான ஐஸ்வர்யா rajnikanth ஒரே மனக்கசவு போல இருக்கு. ரொம்பவே கஷ்டப்பட்டிருப்பாங்கல்லங்க. அதனால ஒருத்தர் மனுஷனை போய் சங்கின்னு சொன்னா அவங்க பொண்ணுக்கு கஷ்டமா தானங்க இருக்கும். அதனாலதான் பாத்தீங்கன்னா lal salam இசை வெளியீட்டு விழால போயிட்டு உள்ள வச்சிருந்த அந்த மன குமுறலை பூரா வெறியடியே குட்டி தீர்த்திருக்கிறாங்க. அதுலதான் எங்க அப்பா ஒண்ணும் சங்கி கிடையாதுங்க, எங்க அப்பாவை யாருன்னு சங்கின்னு சொல்லாதீங்க அப்படின்னு மன கஷ்டத்தை குட்டி தீர்த்திருக்கிறாங்க. குறிப்பா பாத்தீங்கன்னா அவர் மட்டும் சங்கியா இருந்திருந்தாருன்னா lal salam அப்படிங்கிற அந்த படத்துல அவர் நடிச்சிருக்கவே மாட்டாருங்க அப்படின்னு நான் உறுதியா சொல்றேன். எங்க அப்பா சங்கி கிடையாது அப்படின்னு அவங்க பேசின ஆடியோ லான்ச் அந்த வசனம் தாங்க வேற ஒரு சோசியல் மீடியா ட்ரெண்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அதை பார்த்து நெட்டிசன்கள் பூரா என்னையா அது எங்க அப்பா குதிரைக்குள்ள இல்லைன்னு அவங்க மகளே சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு வேற ஒரு பிடிச்சி ஓட்ட ஆரம்பிச்சிட்டாங்க.
என் மகன் கையில மச்சம் இருக்கு, அதுக்காக என் மகன் தான் எடுத்திருப்பான்னு நினைச்சிடாதீங்க.
எங்க அப்பா சங்கி கிடையாதுன்னு ஐஸ்வர்யா rajnikanth சொன்ன அந்த வசனத்தை வச்சுக்கிட்டு நம்ம rajnikanth கிட்டே பத்திரிகைகள் வந்து கேள்வி கேட்டிருக்கிறாங்க. அதுக்கு rajni ரொம்ப கூட பதில் சொல்லியிருக்காருங்க. ஏன்னா அவர்கள பழகப்பட்ட போன வார்த்தையில அது என்னங்க அது, அதாவது எங்க அப்பா வந்து சங்கி கிடையாது அப்படின்னு ஐஸ்வர்யா rajni சொல்லியது உண்மைதான். ஆனா அது அவங்க கெட்ட வார்த்தையா சொல்லலைங்க. அதாவது சங்கினா கெட்ட வார்த்தையா அப்படின்னு ஒரு கேள்வி வேற கேட்கிறாரு. அப்படி எதுவும் வந்து ஐஸ்வர்யா சொல்லவே இல்லையே. எங்க அப்பா வந்து எல்லா மதத்தையும் மதிக்கிறவரு, அதனால சங்கி கிடையாது அப்படின்னு தாங்க சொன்னாங்க அப்படின்னு rajnikanth பாத்தீங்கன்னா பொண்ணு சொன்னதுக்கு ஒரு அழகான முட்டும் நான் சங்கிதான் அப்படிங்கிற ஒரு அழகான ஆதரவும் தெரிவிச்சிருக்காரு. இவர் சொல்லதை போது தெரிஞ்சுக்கலாம், சரிப்பா சங்கின்னா கெட்ட வார்த்தை கிடையாதுன்னு ரஜினியே சொல்லிட்டாரு, ஒருவேளை இப்ப கேடு கெட்ட வார்த்தையா இருக்குமோ?
சொல்லிக்கோ, இதுக்காக நான் வெக்கப்பட மாட்டேன், வேதனைப்பட மாட்டேன், துக்கப்பட மாட்டேன், துயரப்பட மாட்டேன்டா.
சரி எல்லா மதத்தையும் மதிக்கிறவன்ப்பா அதனால சங்கி கிடையாதுன்னு சொல்றாங்கன்னா ஓ சங்கின எல்லா மதத்தையும் மதிக்க மாட்டாங்க போல இருக்கு, சங்கின எல்லா மதத்தையும் கெடுப்பாங்க போல இருக்கு rajni சொல்ல வர்றாரோ அப்படின்னு நெட்டிசன்கள் பிடிச்சி நம்ம sanghi ரஜினியை பிடிச்சி வேற ட்ரோல் பண்ணிட்டு இருக்கிறதாங்க. இன்னைக்கான ரெண்டு
கங்கி மங்கி அடங்கோ.
சங்கினா ஒன்றும் கெட்ட வார்த்தை கிடையாதுங்க அப்படின்னு நம்ம சூப்பர் ஸ்டார் rajnikanth அவர் sanghi இல்லைன்னு அவங்க பொண்ணு சொன்னதுக்கு ஒரு அருமை விளக்கம் கொடுத்துருக்காங்க. இப்படியே அவங்க பொண்ணு சொன்னதுக்கு வந்து அவரே விலை கொடுத்து எஸ்கேப் ஆயிட்டாருன்னு வச்சுங்களேன். ஆனாலும் sanghi rajnikanthுக்கு நான் தாங்க செக்யூரிட்டியா இருப்பேன், நான் தான் சப்போர்ட் பண்ணுவேன், நம்ம sanghi seemanனு களத்துல இறங்கி இருக்காருங்க. இறங்கி என்ன பேசியிருக்காரு தெரியுமா? ஏங்க சங்கின்னு வந்து இந்த மாதிரிலாம் பேசுறதுலாம் தேவையில்லாத ஒண்ணுங்க. sanghi என்ன இப்ப இழிச்சொல்ல அப்படின்னு ஒண்ணும் கிடையாது. sanghi ஒரு நார்மலான வார்த்தை தாங்க, அதில் ஒண்ணும் நம்ம இழிச்சொல்ல வந்து கேவலமாக்குறதுக்கு ஒண்ணும் கிடையாது அப்படின்னு rajnikanthுக்கு நம்ம சீமானார் சப்போர்ட் பண்ணியிருக்காருங்க. அதாவது பாத்தீங்கன்னா சரி ரைட்டு, ஏதோ பொண்ணு வந்து ஆதங்கத்துல எங்க அப்பா சங்கிடான்னு சொல்லிட்டு போயிருக்கலாம். அதுக்கு rajni வந்து இதெல்லாம் ஒரு ப்ரௌடு sanghi தானேங்க, அதனால வந்து sanghi ஒண்ணு கெட்டது கிடையாதுன்னு அவர் சொல்லிட்டு போயிருக்கலாம். இன்னொரு பக்கம் நம்ம சங்கிங்க பூரா sanghi கூட்டா sanghi கூட்டன்னு பாட்டு போட்டு காமெடி பண்ணிட்டு இருக்க நம்ம பிடிமான seeman வந்து எப்படி பாஜக பிடிமான seeman வந்து சங்கின ஒன்றும் அவ்வளவு பெரிய கேவலமான வார்த்தை கிடையாதுங்க, இழிச்சொல் கிடையாது அப்படின்னு அவரும் சங்கிதான் உண்மையா ஒத்துட்டு போயிருக்காரு.
தங்கச்சிக்கு சொல்றேன், இப்ப சங்கின்னு சொல்றது அவ்வளவு இழி சொல்லு இல்லையே.
இப்படி பல்வேறு கூத்துகள் நம்ம rajnikanth பத்தி நடக்கும் போது எப்பயுமே நம்ம அண்ணன் வந்து ட்ரெண்டிங் கூட இருப்பாருங்க. அதனால அந்த ட்ரெண்டிங்ல நம்ம அண்ணனும் ஜாயின் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாம அண்ணன் பேசின பல விஷயங்கள் ட்ரெண்டா இருக்குங்க. குறியா பாத்தீங்கன்னா டாக்டர் அப்படிங்கிற விஷயம் பத்தி நம்ம அண்ணன் ஒரு அருமையான பேச்சு பேசியிருக்காரு. அந்த வீடியோ பயங்கர வைரலா போயிட்டு இருக்கு. அதாவது பாருங்க, நீட்டுக்கு எதிராக தமிழ்நாடு இப்ப வரைக்கும் போராடிக்கிட்டு இருக்கு, நீட்டை ஒழிச்சே ஆகணும்னு. நம்ம அண்ணன் வந்துட்டு ஏன் நீட்டை ஒழிக்கணும் அது இதுன்னு டாக்டருங்கிற படிப்பே தேவையில்லைன்னு சொல்லிட்டு இருக்கேன், நீட்டை ஒழிக்கணும்னு பேசிட்டு இருக்கீங்க. எல்லாம் டாக்டர் ஆகணும்னா இப்ப யார் தான் பேஷண்ட் ஆகுறது, யார் தான் ஊசி போடுறது, யார் தான் ஊசி வாங்குறது பாருங்க அப்படின்னு சொல்லி ஒரு அருமை விளக்க வேற கொடுத்துருப்பாரு. என்ன ஆறுமுகம் டாக்டர் ஆயிட்டியான்னு சொல்லிட்டு இன்னொரு டாக்டருக்கு அவரே ஊசி போட்டுக்கிட்டு இருக்கணும்ப்பா, அப்படி ஊருக்கு டாக்டர் ஆக்கிட்டீங்கன்னா அதான் நிலைமை, அதனால டாக்டர்ல ஆக வேணாம்ப்பா அப்படி நம்ம அண்ணன் என்ன வழி சொல்றாரு நினைக்கிறீங்க? நம்ம தம்பியை சொல்லாது தெரியுமா, பானிபூரி கடை வச்சுதான் என் பஜ்ஜி கடை பூரா ஒளிஞ்சு போச்சு, வாங்க தமிழ் உறவுகளே நம்ம பஜ்ஜி கடை வைப்போன்னு. அந்த மாதிரிதான் அண்ணனை வந்து ஆடு மாடு மேய்ப்போம். அந்த லெவலில் இருந்து அப்டேட் ஆகி இப்ப பானிபூரி கடைக்கு பதிலாக பஜ்ஜி கடை வைப்பாங்கிற டெவலப் ஆயிட்டாங்க. அந்த பஜ்ஜி காமெடி தான் இப்போ ஒரு சோசியல் மீடியால ஓடிக்கிட்டு இருக்கு. நம்ம அண்ணன் அந்த பஜ்ஜி காமெடி எப்ப சொல்லுவார் நானும் காத்துக்கிட்டு இருக்கேன்னு வச்சுங்களேன். ஒரு பக்கம் இப்படி நம்ம sanghi rajnikanthுக்கு சப்போர்ட் பண்ணி sanghi சீமானா மாறிட்டு ஒரு பக்கம் எல்லாம் டாக்டர் ஆயிட்டா அப்படின்னு பாஜக சப்போர்ட் பண்ணிட்டு, இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னு வச்சுங்களேன் நம்ம IPLக்காக களத்துல இறங்கியிருக்காரு. அது கொஞ்ச நாள் ipl ஆரம்பிக்க போகுதுன்னு வச்சுங்களேன். ipl வந்துட்டே போதும், நம்ம சீமானையும் சரி நாம் தமிழர் தமிழும் சரி கையிலே பிடிக்க முடியாதுங்க. ஏன்னா ஒரு 1.5 மாசத்துக்கு செம்ம அரசியல் பண்ணலாம் அதை வச்சு. ஏற்கனவே பாத்தீங்கன்னா சென்னையில பல ipl match தடுக்க போயிடலாம் பயங்கர பிரச்சனை பண்ணியிருக்காரு நம்ம seeman. அவர் என்ன பண்ணியிருக்காரு பாருங்க, சென்னை சூப்பர் கிங்ஸ் பேர் வச்சிருக்கிறாங்க. ஒரு தமிழ்நாட்டு வீரனா இருக்கானா? ஒருத்தன் கூட கிடையாதுங்க. ஆனா பேர் மட்டும் சென்னை சூப்பர் கிங்ஸ் தான். இதே பாருங்க, கையில ஆட்சியை கொடுங்க, நாம் தமிழர் தமிழ்நாட்டுல அரியணை ஏறிச்சுன்னு வச்சுங்களேன். அடுத்த வாட்டி பாருங்க 11 பிளேயர்ஸுமே தமிழாளுங்க தான். அதுல நான் கூட ஒரு பிளேயரா இருப்பேங்க அப்படின்னு நம்ம அண்ணன் seeman பேசியிருக்காருங்க.
அண்ணன் GSKன்னு ஒரு கிரிக்கெட் அணி இருக்குன்னு IPLல ஒருத்தன் கூட தமிழன் இல்லைன்னு 11 பேரும் தமிழன். உங்க அண்ணன் வந்து ஆடுவான்.
நம்ம அண்ணன் தான் கேப்டன் ஆவாருன்னு நினைக்கிறேங்க. dhoniல என்னங்க கேப்டனு, எங்க அண்ணன் seeman கேப்டன் ஆயிட்டுன்னு வச்சுங்களேன். வருஷம் வருஷம் கோப்பை சென்னை csk தான், CSKக்கு மட்டும்தான் அப்படின்னு தம்பியெல்லாம் குதூகலமா இருக்கிறாங்க.
ஆனா எப்படி இந்த 11 தமிழ் வீரர்களை தேர்ந்தெடுப்பாரு அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும் போதாங்க எனக்கு அருமையான ஒரு வீடியோ கண்ணில் பட்டுச்சு. பாத்தீங்கன்னா பொங்கல் விஷயம் நடந்துச்சு இல்ல, இப்ப பொங்கல் பாத்தீங்கன்னா பாரம்பரிய தமிழ் விளையாட்டுகள்னு நம்ம அண்ணன் வந்து வீட்டோட சேர்ந்து பல விளையாட்டுகள் விளையாண்டாரு. குறியா பாத்தீங்கன்னா தேங்காவை போட்டு உடச்சி தேங்காய் பொறுக்கு விளையாட்டு விளையாண்டாங்க பாத்தீங்க. நம்ம அண்ணன் ஜெயிச்சாருன்னு வச்சுங்களேன். எப்படி பாரம்பரிய தமிழ் விளையாட்டு இல்ல, அப்படி தேங்காய் பொறுக்கி டீம்ல வந்து அண்ணா ஜெயிச்சாரு. இதை பார்க்கும்போது கோவை பிரதர்ஸும் ஒரு படத்துல பாத்தீங்கன்னா வடிவேல் சத்யராஜும் போயிட்டு இந்த 11 பேர் டீம் செலக்ட் பண்ணாங்க பாத்தீங்களா, கடைசி 4 பேர் கிடைக்காம போயிடும். இதே மாதிரி தேங்காய் போட்டு உடச்சி ஒரு 4 பேர் பொறுக்கிறத வச்சா டீமுக்கு ஆளே பொறுக்குவாங்க. ஒருவேளை இந்த csk டீமுக்கு நம்ம அண்ணன் தமிழ்நாடு பிளேயரை உருவாக்கி நம்ம அண்ணனே கேப்டனா போனாருன்னா வச்சுங்களேன், தம்பிகள்ட்ட இந்த மாதிரி தேங்காய் பொறுக்கிற போட்டி வச்சா டீம் செலக்ட் பண்ணுவாரோ அப்படின்னு நான் சொல்லலைங்க, தம்பி வட்டாரத்துக்குள்ளேயே பேசிக்கிறாங்க. அப்படியே அண்ணன் பாருங்க, அண்ணன் இந்த மாதிரி பல்வேறு விதமான காமெடி பண்ணிட்டு இருக்காரு. கடைசியா பாத்தீங்கன்னா நம்ம annamalai இருக்காரு. ஒரு பக்கம் rajnikanth, ஒரு பக்கம் நம்ம ஆளுநர், இன்னொரு பக்கம் தனி ட்ராக்ல காமெடி பண்ணேன், நம்ம seeman வந்து ட்ரெண்டிங்ல காமெடி பண்ணேன், நம்ம annamalai இருப்பார்லங்க. annamalai வந்து நிறைய பல்லு படாம காமெடி பண்ணுவாரு. அதாவது அவர் என்ன சொல்லுவாரு, எந்த கேள்வி கேட்டாலும் நம்ம சீமானை பதில் சொல்றாரு அப்படின்னு சொல்லுவாரு நம்ம annamalai. ஆனா உண்மையா annamalai தாங்க என்ன கேள்வி கேட்டாலும் பதில் சொல்லுவாரு போல இருக்கு. அதாவது அவர்கிட்ட கேட்கறாங்க, என்னங்க இவ்வளவு தாடி வளர்க்குறீங்களே, ஏங்க இவ்வளவு தாடி வளர்க்குறீங்கன்னு கேட்டா அது கூலா நேர்த்தி பதில் சொல்றாரு. இப்படி எந்த கேள்வி கேட்டாலும் பல்லு படாம பதில் சொல்லுவாரு போல இருக்கு. அப்படிதான் பாத்தீங்கன்னா மது விலக்கு சம்பந்தமா தொடர்ச்சி அவர் பேசுற காணொலி முறை பயங்கர ட்ரெண்டா போயிட்டு இருக்குங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்ன பேசினாரு, எங்க மதுவெல்லாம் ஒழிக்க முடியாதுங்க, பாருங்க மது ஒழிச்சிட்டீங்கன்னா நாளைக்கே பாத்தீங்கன்னா ஏன் பேர் சூசைட் பண்ணிப்பாங்க. மது பல பேருக்கு தேவையா இருக்குதுங்க, தமிழ்நாட்டுல பொருளாதாரமா இருக்குது, பல்லாயிரக்கணக்கான மக்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்குது. ஆனா மதுவெல்லாம் ஒழிக்க முடியாதுங்க, ஒழிக்க கூடாது அப்படின்னு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பேசினாரு. அது வேற வாய். இப்ப என்ன பேசுறாரு, மதுவன் ஆட்சிக்கு வந்துட்டா முத வேலையை மதுவை ஒழிச்சுட்டு கல்லை கொண்டு வந்துருவாங்க அப்படின்னு இப்ப பேசுறாரு. இது நார வாய். இப்படி அந்த வார வாயும் இந்த மாதிரி நார வாயும் நம்ம அடிக்கடி பேசுவாரு. அந்த வகையில பாத்தீங்கன்னா அந்த வாரம் முழுக்கவே ஒரு பக்கம் நம்ம சூப்பர் sanghi rajnikanth காமெடி பண்ண, ஒரு பக்கம் நம்ம sanghi seeman அல்டிமேட் காமெடி பண்ண, கடைசி annamalai வந்து அந்த காமெடியில எண்டு காடா போட்டு முடிச்சு விட்டுருக்காருங்க.
வெள்ளி எட்டலன்னா மாமா மாதிரி ஆளை கூப்பிட வேண்டியதானே? என்ன பிள்ளை நீ?
ஐயோ, வெள்ள அடிச்சிட்டீங்களா? வாங்க ஓடிடுவோம்.
ஓடி.
aransei நண்பர்களுக்கு வணக்கம். aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.